Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். நம்மளுடைய Adda247 சார்பாக அனைவருக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்கள் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைவரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் தான். அதற்கு முன்னாடி நம்மளோட Adda247ல நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டேக்காக பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம வந்து விட்டுருக்கோம். ஓகே, எந்த ஒரு பேட்ச் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே 27% அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி 2x validity கொடுக்குறோம். அதே மாதிரி பிக்கஸ்ட் பிரைஸ் வந்து டிராப் ஆயிருக்குப்பா. ஓகே, 27% அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஆஃபர் இருக்கு. என்னோட கோட் வந்து Y836. என்னோட கோட் யூஸ் பண்றப்ப 27% அப்படின்ற நீங்க ஆஃபர் வாங்கிக்கலாம், தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ், இன்னைக்கு நம்ம என்ன பர்சனாலிட்டி பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்களை பத்தி பார்க்க போறோம். ஓகே, பாரதிதாசன் யார் அப்படி பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருதுன்னா இவர் வந்து ஒரு புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, புரட்சி கவிஞர் அப்படின்னா ஏன் சார் புரட்சி அப்படின்னா என்ன பண்ணிருக்காரு, அப்படி என்ன இவர் வந்து புரட்சி எல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எஸ், நிறைய புரட்சிகள் பண்ணிருக்காரு. இவரோட கவிதைகள்ல பாத்தீங்கன்னா பொது உடைமை கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பெண் கல்வியை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருமன், ஓகே, சதா பாத்தீங்கன்னா ஓகே கைம்பெண் மறுமணத்தை பத்தி இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி குழந்தை திருமணம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய புரட்சிகரமான கருத்துக்கள் பாத்தீங்கன்னா இவர் பாடினதால புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு பட்டமும் கொடுத்திருக்காங்கப்பா. சரிங்களா? எஸ், இவரை பத்தி தான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கனக சுப்புரத்தினம். ஒரு சில புத்தகத்துல பாத்தீங்கன்னா சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே கொடுத்திருப்பாங்கப்பா. ஓகே, சுப்புரத்தினம் அப்படின்னு கொடுத்தாலும் ஒண்ணுதான், கனக சுப்புரத்தினம். ஏன்னா இவரோட அப்பா பேர் வந்து கனக சபை, அதனால கனக சுப்புரத்தினம் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகே, இவரோட பெற்றோர் பெயர் பாத்தீங்கன்னா கனக சபை மற்றும் லட்சுமி அம்மாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட மனைவி பெயர் பாத்தீங்கன்னா பழனி அம்மையார். ஓகே, இவர் என்ன ஊர்ல பிறந்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுச்சேரியில பிறந்திருக்காருப்பா. ஓகே, புதுச்சேரியில தான் பாத்தீங்கன்னா ஓகே இவர் வந்து பிறந்திருக்கார். ஓகே, வில்லியனூர் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா சொல்லுவாங்க. ஓகே, புதுச்சேரியில இவர் வந்து பிறந்திருக்கார். அதே மாதிரி இவரது காலம் பாத்தீங்கன்னா 24/4/1891. அதாவது பாத்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் இவங்களோட அந்த காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. அப்ப 1891ல இருந்து 1964 வரை ஓகே இவரோட காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நீங்க இப்ப யோசிக்கலாம், சார் இவர் பேர் வந்து கனக சுப்புரத்தினம், இந்த பேரே நல்லா தானே சார் இருக்கு, அப்புறம் ஏன் சார் இவர் வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரை மாத்திக்கிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறைய பேரை வந்து பார்த்திருப்போம். ஒருத்தவங்க மேல வந்து இன்ஸ்பயர் ஆயிட்டு ஓகே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அவங்க பேரை வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டா ஓகே சோ அவங்கள மாதிரியே நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை நிமித்தமாகவும் சரி நம்மளுக்கு ஒரு ரோல் மாடலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம எடுத்துக்கிறோம் தெரியுங்களா? அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா பாரதியார் மீது உள்ள மிகப்பெரிய பற்றின் காரணமாக என்ன பண்ணிருக்காரு, ஓகே கனக சுப்புரத்தினம் அப்படின்ற பேரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பெயரை வந்து மாற்றம் செஞ்சிருப்பாருப்பா. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கவிஞரா இருந்திருக்காரு. அதே மாதிரி இதழாளரா இருந்திருக்காரு, தமிழ் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. ஓகே, இந்த மாதிரி பன்முகத்தன்மையை கொண்டவர் தான் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ் மற்றும் பிரெஞ்சு, ஆங்கிலம் இந்த மூன்று மொழியிலுமே பாத்தீங்கன்னா புலமை வாய்ந்தவரா இருக்காரு. ஏன்னா இவர் புதுச்சேரியில பிறந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஓகே பிரெஞ்சு அரசு தான் அங்க வந்து அப்ப வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிரெஞ்சு அரசாங்கத்தின் கீழ இருந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரெஞ்சு அப்படின்றதும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி புதுவை அரசினர் கல்லூரியில் 16 வயசுல இவர் என்ன பண்ணிருக்காரு, பேராசிரியராக பணியில் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி இவருக்கான புனைப்பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பாவேந்தர், ஓகே, பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு நான் சொல்றேன் தெரியுங்களா? ஓகே, யூனிவர்சிட்டி கூட இருக்கு இவர் பேர்ல. அடுத்தது தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என அறியப்படுவரும் பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய டைம் நம்ம எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்கப்பா. ஓகே, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என அறியப்பட்டவர் பாத்தீங்கன்னா எஸ் பாரதிதாசன் என்பது சரியான விடை. அடுத்த பாருங்க, இவர் குயில் எனும் இதழை தொடங்கினார். ஏன்னா இவர் என்னது ஒரு இதழாளர் அப்படின்னு சொல்லிருக்கோம். அப்போ இவர் நடத்திய ஒரு பத்திரிகை பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தா குயில் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இவரோட ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. என்ன அப்படி பண்ணா ஓகே, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ற ஒரு பாடல் பாத்தீங்கன்னா புதுச்சேரி அரசு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட கடவுள் வாழ்த்து பாட்டா வச்சிருக்காங்கப்பா. இப்ப எப்படி நம்ம வந்து நீராரும் கடல் உடுத்த அந்த பாட்டு வந்து வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா புதுச்சேரி அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ற பாட்டு வந்து அவங்களோட வாழ்த்து பாடலா வச்சிருக்காங்க. இது வந்து இப்ப ரீசெண்டா நடந்த 2024 நடந்த ஓகே குரூப் 4 எக்ஸாம்லயும் கேட்ட ஒரு கேள்விதான்ப்பா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா இந்த பாட்டு. அடுத்த பாருங்க, தம் கவிதைகளின் வழியாக பெண் கல்வியை பத்தி இவர் நிறைய சொல்லியிருக்காருப்பா. அதற்காக ஒரு நூலே எழுதியிருக்கார். ஓகே, குடும்ப விளக்கு அப்படின்ற ஒரு நூல் மூலமா பாத்தீங்கன்னா ஓகே கற்ற பெண்களோட அந்த உயர்ந்த நிலையை பற்றி சொல்லுவாங்க. அதே மாதிரி இருண்ட வீடு அப்படின்னு இன்னொரு நூலுமே எழுதியிருப்பாரு. அப்ப அந்த இருண்ட வீடு அப்படின்ற நூல்ல பாத்தீங்கன்னா கல்வி கற்காத பெண்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட இழிவு நிலையை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, அப்போ ஒரு பெண்ணுக்கு கல்வி அளிப்பதால் தான் பாத்தீங்கன்னா அந்த சமூகம் வந்து நம்மளுக்கு வந்து ஓகே முன்னேறும். ஓகே, பெண் கல்வியால தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி வீட்டு வேலை அப்படின்றப்ப ஆண்களுக்கு பெண்களுக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது, ரெண்டு பேரும் சமமா பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஓகே, பெண்கள் வந்து சமைக்க மட்டும்தான் ஓகே அவங்க வந்து இருக்காங்க, அதே மாதிரி வீட்டு வேலை மட்டும் தான் அவங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு மடமை இருக்கவே கூடாது. ஓகே, இன்னைக்கு நான் சமைக்கிறேன்னா நாளைக்கு நீ சம, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிநிகர் உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள் மூலியமா இவர் வந்து சொல்லியிருக்காருப்பா. சரிங்களா? அப்போ இவர் பெண் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அடுத்த கைம்பெண் மறுமணத்துக்கு இவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அதான் பார்த்தீங்கன்னா கைம்பெண் மறுமணம் அப்படின்றத நம்ம பொதுவா என்ன சொல்ல முடியும்னா, இப்போ வந்து ஆண்களோட திருமண வயது பெண்களோட திருமண வயது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். இதுவே பாத்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த திருமண வயதுலாம் கிடையாது. ஓகே, ஒரு 10 வயசே திருமணம் நடக்கும், 7 வயசே திருமணம் நடக்கும். ஓகே, அப்போ இந்த மாதிரி ஒரு 10 வயசுல 7 வயசுல ஒரு பெண்ணுக்கு, பெண் சொல்ல முடியாது, சிறுமிக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கும் போது எதிர்பாராத விதமாக அவங்க கணவர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு 10 வயசுல ஒரு கணவர் இறந்துட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு 80 வருஷம் வந்து அந்த பெண் அப்படியே தான் வாழணுமா? ஓகே, எப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ கைம்பெண் மறுமணம் ஆதரிச்சிருக்காரு இவர். அதே மாதிரி பொது உடைமை கருத்துக்கள். ஓகே, சோ இந்த சமூகத்துக்கு தேவையான பொதுவான கருத்துக்கள் எல்லாத்தையுமே இவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பகுத்தறிவு சிந்தனைகளும் பாத்தீங்கன்னா இவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவரோட பாடல்கள்ல ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதனால இவர் வந்து என்ன சொல்றோம், நம்ம புரட்சி கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்கப்பா, தமிழக அரசு இவருடைய பெயரால் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகமும் நிறுவியிருக்காங்கப்பா. பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சிட்டி வந்து எங்க நிறுவியிருக்காங்க அப்படின்னா திருச்சியில வந்து நிறுவியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி 1946ஆம் ஆண்டு தமிழில் முதல் முதலாக அமைதி எனும் தலைப்பில் உரையாடலே இல்லாத ஒரு நாடக நூல் வந்து யாரால் இயற்றப்பட்டது? பாரதிதாசன் அவர்களால் எழுதப்பட்டது.
மொத்தம் எத்தனை காட்சிகள் இந்த நாடகத்துல இருக்கு அப்படின்னா 16 காட்சிகள் இருக்கு. ஓகே, அமைதி அப்படின்றது உரையாடலே இல்லாத ஒரு நாடக நூல் அப்படின்னு சொல்றாங்கப்பா. வேற என்ன முக்கியமான விஷயம் பாருங்க. ஓகே, இவரோட நூல்கள் நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, சோ அப்ப இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு அப்படி பாருங்க. இசை அமுது அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அதே மாதிரி அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், கண்ணகி புரட்சி காப்பியம். ஓகே, கண்ணகி புரட்சி காப்பியம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மணிமேகலை வெண்பா. அப்ப மணிமேகலை அப்படின்னா சீத்தலை சாத்தனார், கரெக்ட்டுங்களா? அப்ப மணிமேகலை வெண்பானா பாரதிதாசன் எழுதியிருக்காரு. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பொது உடைமை கருத்துக்களை அதிகமா சொல்லியிருக்குப்பா. அதே மாதிரி பிசிராந்தையார் அப்படின்றது ஒரு நாடக நூல். சரிங்களா? அந்த பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்கு தான் இவருக்கு என்ன கிடைச்சிருக்கு? சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்குப்பா. சிறந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி பிசிராந்தையார் அப்படின்ற ஒரு நாடக நூலுக்கு தான் இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தது தமிழச்சியின் கத்தி. அடுத்தது குடும்ப விளக்கு. குடும்ப விளக்குன்னா என்னது? கற்ற பெண்கள். ஓகே, கற்ற பெண்களை பத்தி சொல்றதுதான் பாத்தீங்கன்னா குடும்ப விளக்கு. ஓகே, இது இருண்ட வீடு அப்படின்னா கல்லாத பெண்களோட இழிவு. ஓகே, கல்லாத பெண்களை பற்றிய ஓகே நூல் தான் பாத்தீங்கன்னா இந்த இருண்ட வீடு சொல்லிருக்காங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா குறிஞ்சி திட்டு. ஓகே, குறிஞ்சி பாட்டுன்றது கபிலர், குறிஞ்சி திட்டு அப்படின்றது பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? அழகின் சிரிப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா இயற்கையோட அழகை வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, வெளிப்படையா சொல்றாங்கப்பா. இதுதான் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய மிக முக்கியமான நூல்கள். கண்டிப்பா இந்த நூல்கள்ல இருந்து நமக்கு வந்து கேள்விகள் அப்படின்றது நிறைய கேட்க வாய்ப்புகள் இருக்குப்பா. அதே மாதிரி தமிழக அரசு பாத்தீங்கன்னா பாரதிதாசனுக்கு ஓகே என்னென்ன சிறப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இவருடைய படைப்புகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்காங்க, நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா பொதுவா இந்த நாட்டுல வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமே பாத்தீங்கன்னா பாரதிதாசனோட பாடல்கள், கவிதைகள், நூல்கள் எல்லாமே பொதுவானது, அனைவருக்கும் சொந்தம். அதான் நாட்டுடைமை. ஓகே, அனைவருக்கும் பொதுவானது அப்படின்னு அர்த்தம். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தா 1990. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா ஓகே சிறந்த கவிஞர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அந்த கவிஞர்களுக்கு இந்த பாவேந்தர் விருது அப்படின்றது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாருங்க, திருச்சிராப்பள்ளியில 1982ஆம் ஆண்டு ஒரு யூனிவர்சிட்டி வந்து ஓபன் பண்ணிருக்காங்க இவரோட பேர்ல, பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பல்கலைக்கழகத்தோட மிக முக்கியமான மோட்டோ என்ன தெரியுங்களா? Yes, the motto of the university, we will create a brave new world has been the framed from the Bharathidasan's poetic words. அதாவது பாத்தீங்கன்னா புதியதோர் உலகு செய்வோம் ஓகே அப்படின்ற ஓகே ஒரு கருத்து தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த யூனிவர்சிட்டியோட ஒரு மிக முக்கியமான ஒரு கருதுகோளா வச்சிருக்காங்க, ஒரு மோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இவரோட முக்கியமான வரிகள் பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு பாத்தீங்கன்னா அமுது அப்படின்னு ஒரு பேர் வச்சிருப்பாரு. இந்த மாதிரி தமிழுக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு பெயர்களை சூடி அழகு பார்த்தவர் தான் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாருங்க, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்த நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை.
ஓகே, கல்வி இல்லாத பெண்கள் எப்படியா ஒரு கலைநிறம் போன்றவர்கள். அங்க வந்து புல் விளையலாம், ஆனா நல்ல புதல்வர்கள், அறிவில் சிறந்த புதல்வர்கள் வளர்வதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரோட பெருமையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறைய சொல்லியிருப்பாருப்பா. Okay, S. முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதின்றி மூச்சு பெரிதில்லை கான். அதாவது முத்தமிழ்னா என்னது? இயல் இசை நாடகம், நம்ம தமிழ்நாட்டை தான் சொல்றாரு. ஓகே, இந்த தமிழ்நாட்டோட பெருமையை விட என் மூச்சு கூட எனக்கு பெருசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழின் மேன்மையை இகழ்ந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன். ஓகே, எங்க அம்மா தடுத்தாலும் சரி, அதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வந்தாலுமே நம்ம அம்மா நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு மேல போக மாட்டோம். ஆனா என் அம்மா தடுத்தாலுமே நான் வந்து கண்டிப்பா விட மாட்டேன், அவன் தமிழை வந்து இழிவு செஞ்சுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த பாருங்க, தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள்பா. ஓகே, புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேறொரு சாய்ப்போம். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த மாதிரி பார்த்தா நிறைய புரட்சிகரமான கருத்துக்களை சொன்னது யார் அப்படி பண்ணா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இந்த 78வது சுதந்திர திருநாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய தலைவர்களை பத்தி நம்ம வந்து நினைவு கூற வேண்டும். ஓகே, அதற்கான ஒரு செஷன் தான். கண்டிப்பா இந்த செஷன் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் மற்றும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நம்மளோட Adda247 mobile app நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு ஓகே, ஸோ நமக்கான பேட்சஸ் பிளஸ் வந்து நமக்கான டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து நீங்க வந்து ஃப்ரீயாவே பார்க்கலாம். அதே மாதிரி சூப்பர் 30 அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நம்ம கொண்டு போக போறோம். ஓகே, என்னோட கோட் Y836, இந்த கோட் யூஸ் பண்றது மூலியமா 27% அப்படின்றது ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். நம்மளோட ஆப்போட ஃபியூச்சர்ஸ்ல current affairs, daily quizzes, magazines, okay, videos எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்றோம். நீங்க தாராளமா பாத்துக்கலாம். சரிங்களா? சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே மிக பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.